அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய இல்லத்தில் அவனை தொழுவதற்காக, அவன் இட்ட கட்டளையை நிறைவேற்றுவதற்காக நாம் அனைவரும் கூடியிருக்கிறோம். நம்முடைய நல்ல எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு அதற்கு நிறைந்த நன்மைகளை வல்ல அல்லாஹ் அனைவருக்கும் வாரி தருவாராக. நம்மை படைத்து கண்காணித்துக் கொண்டிருக்கிற எல்லாம் வல்ல அல்லாஹுவை பயந்து வாழும்படி என்னையும் உங்களையும் கேட்டுக்கொண்டு இந்த ஹுத்பாவை ஆரம்பிக்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் அனைவருமே ஒரு லட்சியத்தோடு இந்த உலகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஒரு லட்சியத்தை தவிர்த்து நமக்கு வேறொரு லட்சியம் கிடையாது. ஏனென்றால் நாமெல்லாம் மறுமையின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள். இந்த உலகத்தோடு நம்முடைய வாழ்க்கை முடிந்து விடுவதில்லை. இதற்கு பின்னாலே இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கை தான் உண்மையான, நிரந்தரமான, சத்தியமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் சொர்க்கம் நரகம் இருக்கிறது, விசாரணை இருக்கிறது என்றெல்லாம் நம்பிக்கை கொண்டு அந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதை லட்சியமாக கொண்டு வாழக்கூடியவர்கள் தான் நாம். நம்முடைய ஒரே லட்சியம் சொர்க்கத்தை அடைய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு அந்த சொர்க்கத்தை காட்டித்தான் எல்லா கட்டளைகளையும் சொன்னார்கள். சொர்க்கத்தை முன்னிறுத்தி தான் எல்லா வேலைகளையும் வாங்கினார்கள். போருக்கு புறப்படுவதற்காக மக்களை தயார்படுத்துவதாக இருந்தாலும், இன்ன பிற அமல்களை செய்வதை சொல்லி அதை தூண்டுவதாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் எதை காண்பித்து அவர்கள் அதை பயன் பணித்தார்கள், செய்தார்கள் என்று சொன்னால் சொர்க்கத்தை காண்பித்துத்தான், சொர்க்கத்தை பற்றிய ஒரு ஆசையை ஊட்டித்தான் அதையெல்லாம் அவர்கள் நிறைவேற்றினார்கள். வேறு உங்களுக்கு உலகத்தில் ஆசாபாசங்களை காண்பித்து பதவியை தருகிறேன், பட்டத்தை தருகிறேன், பணத்தை தருகிறேன் என்றெல்லாம் சொல்லி ரசூலுல்லாஹ் அவர்களை வேலை வாங்கவில்லை. எதை சொல்லி வேலை வாங்கினார்கள் என்று சொன்னால் சொர்க்கத்தை பற்றி திரும்ப திரும்ப சொல்லி வேலை வாங்கினார்கள். ததுஹுல் ஜன்னத பி சலாம், இதையெல்லாம் செய்தால் நீங்கள் சொர்க்கத்திற்கு எளிதாக சென்று விடலாம் என்று சொல்லி சொர்க்கத்தை பற்றி தான் சொன்னார்கள். அஃஷு சலாம் வாத்திஇமு தஆம் வஸிலுல் அர்ஹாம் வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம் தத்ஹுலுல் ஜன்னத பி சலாம். சலாமை பரப்புங்கள், உறவுகளோடு ஒட்டி வாழுங்கள், ஏழைகளுக்கு இல்லாதவர்களுக்கு உணவளியுங்கள். மக்களெல்லாம் இரவிலே விழித்து கண் விழி கண் உறங்கிக் கொண்டிருக்கிற சமயத்திலே நீங்கள் விழித்திருந்து அல்லாவை வணங்குங்கள். இதையெல்லாம் செய்தால் நீங்கள் எளிதாக சொர்க்கத்திற்கு சென்று விடலாம் என்று சொர்க்கத்தை பற்றிய ஒரு ஆசையைத்தான் மக்களுக்கு சொன்னார்கள். அந்த சொர்க்கத்தை அடைவதுதான் நம்முடைய ஒரே லட்சியம். சொர்க்கத்தை அடைவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? வெறும் அமல்கள் மட்டும் செய்தால் போதுமா? சொர்க்கத்தை எளிதாக பெற்றுவிட முடியுமா?
நாம நிறைய அமல்களை செய்கிறோம், நமக்கு விருப்பமான நம்மால் இயன்ற அமல்களை செய்கிறோம். இந்த அமல்களை எல்லாம் செய்தால் சொர்க்கம் சென்றுவிட முடியுமா? சொர்க்கம் செய்வதற்கு செல்வதற்கு எது அடிப்படை? எதை செய்தால் சொர்க்கத்தை எளிதாக வென்றுவிடலாம் என்றால் அதற்குரிய வழிமுறைகளை இஸ்லாம் மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். எதை செல் எதை செய்தால் சொர்க்கம் செல்லலாம் என்பதற்கான வழிமுறை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எளிமையான முறையில் அழகான முறையில் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். அது எல்லாரும் மனசு வச்சா செய்யலாம். அமல்கள் மட்டுமே செய்தால் சொர்க்கம் சென்று விடலாம் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாமெல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எதுல ஒற்றுமையா இருக்கிறது? உண்பதிலா, கலாச்சாரத்திலா, உடை அணிவதிலா, எதுல ஒற்றுமையா இருக்கிறது? பிரிவினை ஏற்படாமல் ஒன்றுபட்டு வாழ வேண்டும். நமக்கு மத்தியில் பிரிவினை வந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒன்றுபட்டு வாழ வேண்டும். எதில் ஒன்றுபடுவது, எதில் ஒன்றுபட வேண்டும்? இஸ்லாம் நம்மை கட்டாயப்படுத்துகிறது, நம்மை வலியுறுத்துகிறது. எல்லாரும் உண்ணக்கூடிய உணவை உண்ண வேண்டுமா? எல்லோரும் ஒரே விதமான உணவை உண்ண வேண்டுமா? அதில் ஒற்றுமை வர வேண்டுமா? எல்லோருடைய உணவு கலாச்சாரம் ஒரே மாதிரி இருக்க வேண்டும், எல்லோருடைய உடை கலாச்சாரம் ஒரே மாதிரி இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறதா? இங்கே நம்ம எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறோம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான ட்ரெஸ் அணிஞ்சிருக்கிறோம். சில பேர் ஷர்ட்டு போட்டிருக்கிறோம், சில பேர் டி ஷர்ட் அணிஞ்சிருக்கிறோம், சில பேர் வேஷ்டி கட்டி இருக்கிறாங்க, சில பேர் பேண்ட்டு போட்டிருக்கிறாங்க, சில பேர் ஜிப்பா போட்டிருக்கிறாங்க. ஆடைகள் வித்தியாசப்பட்டிருக்கிறது. இதனால் நமக்கு மத்தியில் ஒற்றுமை இல்லை என்று சொல்லிவிட முடியுமா? உணவு கலாச்சாரத்தால், உடை கலாச்சாரத்தால் நீங்கள் ஒன்றுபட்டிருக்க வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறதா? அல்லது எல்லோரும் ஒரே மொழியைத்தான் பேச வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறதா? ஒருத்தர் தமிழ், ஒருத்தர் மலையாளம், ஒருத்தர் இங்கிலீஷ் அப்படிலாம் பேசக்கூடாது, எல்லாரும் ஒரே மொழியைத்தான் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லுதா? அப்படி கிடையாது. எதில் ஒற்றுமை வேண்டும்? நம்ம சிந்திக்கணுமா இல்லையா? எதுல ஒற்றுமை வேண்டும்? உணவு கலாச்சாரத்தில், உடை கலாச்சாரத்தில் அல்ல ஒற்றுமை வருவது என்பது, அல்லது மொழியில் அல்ல. ஏனென்றால் மொழி என்பது அல்லாஹ் படைத்த மொழி. பல்வேறு விதமான வித்தியாசமான மொழிகளை பேசுகிறோம். ஆயாத்தி இஹ்திலாஃப் அல்சினத்திக்கும் அல்வானிக்கும், நீங்கள் பல நிறங்களில் காணப்படுவதும் பல மொழிகளை பேசுவதும் இறைவனுடைய அத்தாட்சிகள் ஒன்று என்பதாகத்தான் அல்லாஹ் சொல்கிறானே தவிர அதை பிரிவினைவாதத்தினுடைய ஒரு அடையாளமாக அல்லாஹ் குறிப்பிடவில்லை. அல்லாஹ்வுடைய சான்று என்று குறிப்பிடுகிறான். பல மொழிகள் பேசுவது, பல நிறத்தில் இருப்பது, அதெல்லாம் ஒற்றுமைக்கு எதிரான செயல்களே கிடையாது. பிறகு ஒற்றுமைக்கு எதிரான என்னது? கொள்கை அடிப்படையில் வேறுபட்டு நிற்பதுதான் ஒற்றுமைக்கு எதிரான செயல் என்பது.
கொள்கை அடிப்படையில். வேற எந்த அடிப்படையில் நீங்க வேறுபட்டு நின்னாலும் அது வேறுபாடு, அது பிரிவை என்று இஸ்லாம் சொல்றது கிடையாது. நீங்க எந்த மொழி வேணாலும் பேசுங்க, எந்த நிறத்தில் வேணாலும் இருங்க, எந்த ட்ரெஸ்ஸை வேணாலும் போடுங்க, பிரச்சனை இல்லை. இஸ்லாம் அனுமதித்த எந்த ஆடைகளை வேண்டுமானால் அணிந்து கொள்ளுங்கள். இஸ்லாம் அனுமதித்த எந்த உணவை வேண்டுமானாலும் உண்டு கொண்டு உண்டு உண்டு கொள்ளுங்கள். ஒருத்தர் இட்லி சாப்பிடுவோம், ஒருத்தர் தோசை சாப்பிடுவோம், ஒருத்தர் சப்பாத்தி சாப்பிடுவோம், ஒருத்தர் பரோட்டா சாப்பிடுவார். ஒருத்தர் ஒவ்வொரு விருப்பமான உணவு இருக்கிறது. ஒருத்தர் அசைவம், ஒருத்தர் சைவம், இப்படியெல்லாம் இருக்கிறது. இதுல ஒற்றுமை வேண்டும் என்று இஸ்லாம் எங்குமே சொல்ல சொல்றது கிடையாது. எதுல ஒற்றுமை வேணும் என்றால் கொள்கையில் ஒற்றுமை வேண்டும். கொள்கை அடிப்படையில் நாம் ஒன்றுபட்டு வாழ வேண்டும். கொள்கை அடிப்படையில் நமக்கு மத்தியில் பிரிவினை வந்துவிடக்கூடாது. இதைத்தான் ரசூலுல்லாஹ் ஆரம்ப காலத்திலிருந்து கடைசி வரைக்கும் திரும்ப திரும்ப மக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருந்தார். وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ ذَلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَتَّقُونَ. இது இன்றைக்கு ரொம்ப தேவை. இதனுடைய ஆபத்தை நாம் புரியாமல் இருக்கிறோம். கொள்கை அடிப்படையில் நம்முடைய சமுதாயம் பிளவுபட்டு இருக்கிறது. கொள்கை அடிப்படையில், வேற எந்த அடிப்படையில் பிளவுபட்டு நின்றாலும் பிரிந்து நின்றாலும் அதற்கு பெயர் பிளவு அல்ல, பிரிவினை அல்ல, ஒற்றுமைக்கு எதிரான செயலும் கிடையாது. எதுல பிளவுபடக்கூடாது? கொள்கையில் பிளவு வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். எல்லாருடைய கொள்கையும் ஒரே மாதிரியா இருக்கணும். அது சாத்தியப்படுமா? சாத்தியம்தான். சாத்தியப்படாத விஷயத்தை இஸ்லாம் வலியுறுத்தாது. எது சாத்தியப்படுமோ அதைத்தான் இஸ்லாம் வலியுறுத்தும். குர்ஆன் சொல்கிறது, வ அன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமன். ரசூலுல்லாஹ் எந்த மார்க்கத்தை நமக்கு கொண்டு வந்தார்களோ அதுதான் சரியான பாதை, இதைத்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும். ரசூலுல்லாஹ் எந்த கொள்கை இந்த சமுதாய மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார்களோ அந்த கொள்கையைத்தான் நீங்கள் பின்பற்றி நடக்க வேண்டும். அந்த ஒரே ஒரு கொள்கையைத்தான் நீங்கள் பின்பற்றி நடக்க வேண்டும். வலா தத்தபி சுபுல், பல வழிகளை நீங்கள் பின்பற்றி நடக்காதீர்கள். எவ்வளவு தெளிவா அல்லாஹ் சொல்றான் பாத்தீங்களா? நீங்கள் பின்பற்றி நடக்க வேண்டிய ஒரே கொள்கை, ஒரே பாதை இஸ்லாம். அது ஒரே கொள்கை தான். இஸ்லாம் போதிப்பது ஒரே ஒரு சித்தாந்தத்தை தான், ஒரே ஒரு கொள்கையை தான். பல கொள்கை கிடையாது இஸ்லாமில். நீங்கள் பல கொள்கைகளை, பல சித்தாந்தங்களை, பல கருத்துக்களை நீங்கள் பின்பற்றி செல்லாதீர்கள் கொள்கை அடிப்படையில். அப்படி சென்றா என்ன நடக்கும்? ஃபத்தஃபர்ரக பிக்கும் அன் சபீலிஹி. அல்லாஹ்வுடைய கொள்கை, அல்லாஹ்வுடைய பாதை எதுவாக இருக்கிறதோ அதிலிருந்து அது உங்களை பிரித்து பல கூறாக ஆக்கிவிடும். நீங்கள் சிதறி போவீர்கள். நீங்கள் பல கூறாக சின்ன பின்னமாகி சிதறி போவீர்கள். இதை அல்லாஹ் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறான், நீங்கள் இறையச்சம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக என்று சொல்லி அந்த வசனம் முடிக்கப்படுகிறது. இந்த வசனத்தில் அல்லாஹ் ரொம்ப தெளிவாக சொல்றான், நாம ஒரே கொள்கையில தான் இருக்கணும். பல கொள்கையில, பல கருத்துக்கள்ல, பல சித்தாந்தங்கள் இருக்கக்கூடாது. கொள்கை அடிப்படையில் நாம் பிளவுபட்டு இருக்கக்கூடாது. கொள்கை அடிப்படையில் நாம் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தில் ரொம்ப தெளிவாக சொல்றான். இதை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப தெளிவாக விளக்கி சொல்லியிருக்கிறாங்க. எப்படி சொல்லியிருக்கிறாங்க? அருமையான முறையில் சொன்னாங்க.
எப்படி ஒரே கொள்கை அடிப்படையில் பயணிக்க முடியும்? அது சாத்தியப்படுமா? இன்றைக்கு நாம பார்க்கிறோம். நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, தர்கா கலாச்சாரம் கூடாது அப்படின்றோம் இல்லையா? மௌலுது ஹத்தம் பாத்தி இதெல்லாம் ஓதக்கூடாது அப்படின்றோம். ஆனா நமக்கு பக்கத்திலேயே நமக்கு பக்கத்திலேயே நம்முடைய அருகாமையிலேயே முஸ்லிம் என்ற பெயரிலேயே இருந்து கொண்டு தர்கா கலாச்சாரத்தை ஆதரிக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள், தர்கா வழிபாட்டை நடத்தக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள், ஹத்தம் ஃபாத்தியா மௌலிது இதெல்லாம் ஓதக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். அப்ப பிளவு வந்துருச்சா இல்லையா? கொள்கை அடிப்படையில் பிளவு வந்துருச்சா இல்லையா? எல்லாரும் அல்லாஹ்வை நம்புறோம், ரசூலத்தை நம்புறோம், மறுமையத்தை நம்பி இருக்கிறோம். ஆனா செயல்முறைகள் வித்தியாசப்படுகிறது. ஒருத்தர் எதை கூடாதுன்னு சொல்றாரோ அதை இன்னொருத்தர் கூடுன்னு சொல்லி செய்துட்டு இருக்கிறார். கொள்கை அடிப்படையில் பிளவு வந்துருச்சா இல்லையா? நம்பிக்கை அடிப்படையில, சித்தாந்த அடிப்படையில, கொள்கை அடிப்படையில் பிளவு வந்து விட்டதா இல்லையா? இந்த பிளவை கூடாது என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. இதை ரசூலுல்லாஹ் வன்மையாக எதிர்த்தாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? யூதர்கள் எழுபத்தி ஒரு கூட்டமாக பிரிந்து சென்றார்கள். யூதர்கள், நசாராக்கள் எழுபத்தி இரண்டு கூட்டமாக பிரிந்து சென்றார்கள். என்னுடைய சமுதாயம் எழுபத்தி மூன்றாக பிரியும் என்று எச்சரிக்கை செய்தார்கள். எச்சரிக்கை செய்யாம இல்லை, நாம விழிப்போடு இருக்கணும், கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த எச்சரிக்கை செய்திருக்கிறாங்க. முற்கூட்டியே செய்திருக்கிறாங்க. எப்போ அப்பவே செய்திருக்கிறாங்க. அவங்க ஹயாத்தோடு இருந்த காலத்திலேயே செய்திருக்கிறாங்க. என்ன சொன்னாங்க? யூதர்கள் எழுபத்தி ஒரு கூட்டமாக பிரிந்து சென்றார்கள். அவர்களும் இறை தூதரை நம்பியிருந்தார்கள், இறைவனை நம்பியிருந்தார்கள், மறுமையை நம்பியிருந்தார்கள். எல்லாம் இருந்தும் கூட எழுபத்தி ஒன்றாக பிரிந்து போனார்கள். கொள்கை அடிப்படையில் பிளவு ஏற்பட்டது. அதே போல நசாராக்கள், கிறிஸ்தவர்கள் எழுபத்தி இரண்டாக பிரிந்து போனார்கள். அவர்களும் இறைவனை நம்பினார்கள், இறை தூதரை ஏற்றுக்கொண்டார்கள், மறுமையை நம்பினார்கள். ஆனாலும் கூட எழுபத்தி இரண்டாக பிரிந்து போனார்கள். என்னுடைய இந்த சமுதாயம் எழுபத்தி மூன்றாக பிரியும் என்று சொல்லி எச்சரிக்கை செய்தார்கள். நாம என்ன செய்யறோம்? நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் முஸ்லிம்கள் தான். ஆனா கொள்கை வித்தியாசப்படுதா இல்லையா? எல்லாரும் முஸ்லிம்கள் தான், எல்லாரும் பள்ளிவாசல போய் தொழுறாங்க, பாங்கு சொல்லப்படுகிறது, மதரசாக்கள் நடத்துகிறார்கள், பள்ளிவாசல்ல பங்கு நேரம் தொழுறாங்க, ஜும்மா நடத்துறாங்க, ரமதான் வந்தா நோன்பு வைக்கிறாங்க. ஆனா கொள்கை வித்தியாசப்படுதா இல்லையா? அல்லாஹ் நம்பி இருக்கிறாங்க, எல்லாரும் அல்லாஹ் நம்பி இருக்கிறோம், எல்லாருமே ரசூலை நம்பி இருக்கிறோம், எல்லாருமே மறுமையை நம்பி இருக்கிறோம். ஆனா கொள்கை அடிப்படையில் வித்தியாசம் இருக்குதா இல்லையா? வேறுபாடு இருக்குதா இல்லையா? இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொல்லி எச்சரிக்கை பண்றாங்க. எழுபத்தி மூன்றாக என்னுடைய சமுதாயம் பிரியும், அதுல எழுபத்தி இரண்டும் நரகத்திற்கு செல்லும் என்று சொல்லி எச்சரிக்கை செய்தார்கள். எழுபத்தி இரண்டு நரகத்துக்கு போகும், ஒன்று மட்டும்தான் சொர்க்கத்திற்கு செல்லும்.
அது எந்த ஒன்று? அதுதான் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று. ஒரே ஒரு கூட்டம் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போகும். வேறு எல்லா கூட்டமும் ரசூலுல்லாவை ஏற்றுக்கொண்டிருந்தால் கூட, மறுமையின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் கூட, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருந்தால் கூட அவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள். எழுபத்தி ரெண்டு நரகத்துக்கு போகும். யாரு? அல்லாஹ் நம்பி இருக்கிறாங்க, ரசூலை நம்பி இருக்கிறாங்க, மறுமையை நம்பி இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க நரகத்துக்கு போறாங்க. அதுல ஒண்ணு மட்டும்தான் தப்பு. ஒரே ஒரு கூட்டம் மட்டும்தான் சொர்க்கத்திற்கு செல்லும். இந்த ஹதீஸை நம்ம பல தடவை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா இந்த வித்தியாசத்தோட நம்ம புரிஞ்சிருக்கிறோமா, அணுகி இருக்கிறோமா, விளங்கி இருக்கிறோமா? நமக்கு இதை பற்றிய தெளிவு இருக்கிறதா இல்லையா? நாம என்ன நினைச்சிட்டு இருப்போம், இது வேற வேற காஃபிர் சமுதாயத்தை பற்றி பேசுகிறது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம் இல்லையா? இல்ல, நம்மை பற்றி தான் பேசுகிறது. எழுபத்தி மூன்று பிரிவு என்பது முழுக்க முழுக்க முஸ்லிம் என்ற பெயரில் இயங்கக்கூடிய இந்த சமுதாயத்தை பற்றி பேசக்கூடிய வரிகள் இது. ஒண்ணு மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போகும். அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம் அந்த ஒண்ணு மட்டும் சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னீங்களே, அந்த ஒண்ணு எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் ரொம்ப தெளிவா சொன்னாங்க. ஒரு எளிமையான அழகான விளக்கத்தை கொடுத்தார்கள். ரொம்ப போட்டு குழம்ப வேண்டிய அவசியம் கிடையாது, கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, மண்டையை போட்டு பீத்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ரொம்ப ஈஸியா எளிமையா அழகா சொன்னாங்க. மா அன அலைஹி வாஸ்ஹாபி அப்படின்னா, நானும் என்னுடைய நபித்தோழர்களும் எந்த கொள்கையில் இருக்கிறோமோ அந்த கொள்கையில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் சொர்க்கத்திற்கு செல்வார்கள். அந்த கொள்கையிலிருந்து யார் மாறுபட்டு நிற்கிறாங்களோ அவங்க அல்லாஹ்வை நம்பி இருந்தாலும் ரசூலை நம்பி இருந்தாலும் மறுமை ஏற்றிருந்தாலும் அவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள். அவங்க சொர்க்கத்துக்கு போக முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? குர்ஆன் ஹதீஸ் அப்படின்னு சொன்ன உடனே சொர்க்கம் கிடைச்சிருமா? குர்ஆன் ஹதீஸ் அப்படின்னு பேசுற உடனே சொர்க்கம் கிடைச்சிருமா? ஆதாரம் குர்ஆனை பின்பற்ற வேண்டும், ஹதீஸை பின்பற்ற வேண்டும் சொல்லி சொன்னா சொர்க்கம் கிடைச்சிருமா? குர்ஆனைத்தான் பின்பற்றணும், ஹதீஸை தான் பின்பற்றணும். எந்த அடிப்படையில் பின்பற்றுவது, எந்த வழிமுறையின் அடிப்படையில் பின்பற்றுவது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் எப்படி புரிந்து கொண்டார்களோ, எப்படி சமுதாய மக்களுக்கு விளக்கி சொன்னார்களோ அந்த அடிப்படையில் புரிந்து கொண்டு அந்த அடிப்படையில் விளங்கி அந்த அடிப்படையில் செயல்பட்டால் மட்டும்தான் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். அப்பொழுதுதான் ஒற்றுமை வரும், அப்பொழுதுதான் கொள்கை அடிப்படையில் ஒற்றுமை வரும். இதை புரியாத காரணத்தினால், இதற்கு மாறுபட்டு நின்ற காரணத்தினாலே தான் இஸ்லாத்தின் பெயராலேயே இன்றைக்கு பல பிரிவுகள் உண்டாகி சின் சின்னாபின்னமாகி சிதறி போய்விட்டது. உங்களுக்கு தெரிஞ்ச சில பிரிவுகளை சொல்லுங்க பார்ப்போம். நம்மை சுற்றிலும் இருக்கிறது, நமக்கு அப்பாலும் இருக்கிற சில பிரிவுகள் இருக்கிறது. அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துன்னு சொல்கிறார்கள். அஹ்லு சுன்னத்துல் ஜமாத், அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்னா யாரு? சுன்னல் சுன்னத்துல் ஜமாத்னா யாரு? அஹ்லு சுன்னத்துல் ஜமாத், உண்மையான அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்னா யாரு?
அப்படின்னா வலிய பள்ளியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத் அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம், அப்படிதானே? அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துன்னா வலிய பள்ளியில் இந்த சின்ன பள்ளியில் இருக்கக்கூடியவங்க தான் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத். அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துனா யாரு? இஸ்லாமிய பார்வையில் உண்மையான அஹ்லு சுன்னா வல் ஜமா யாரு? சுன்னாவை பின்பற்றக்கூடியவர்கள், குர்ஆனை பின்பற்றக்கூடியவர்கள். சஹாபா பெருமக்கள் எப்படி அந்த குர்ஆனையும் சுன்னாவையும் விளக்கி சொன்னார்களோ, எப்படி புரிந்து கொண்டார்களோ அப்படி புரிந்து கொண்டு அந்த அடிப்படையில் செயல்படக்கூடிய மக்களுக்கு பேர் தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ. அந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ யாருன்னு கேட்டீங்கன்னா, குர்ஆன் சுன்னாவை சஹாபாக்கள் புரிந்து கொண்ட அந்த வழிமுறையின் அடிப்படையில் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய மக்கள். கேட்டீங்களா? அவங்களுக்கு பேர் தான் அஹ்லு சுன்னா ஜமா. அந்த அஹ்லு சுன்னா வல் ஜமா அப்படிங்கிற பெயரை பயன்படுத்திக்கிட்டு குர்ஆன் சுன்னாவுக்கு எதிராக பித்ஆத்துகளையும் அனாச்சாரங்களையும் செய்யக்கூடிய மக்கள் அந்த பெயரை தங்களுக்கு பெயராக அடைமொழியாக வைத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சுன்னத்துல் ஜமாத் அப்படின்னு இந்த பள்ளிவாசலில் சுன்னத்துல் ஜமாத் அடிப்படையில் என்ன இபாதத்தில் நிறைவேற்றக்கூடிய மக்கள் மட்டும்தான் அனுமதிக்கப்படுவார்கள் சொல்லி போர்டு வச்சிருக்கிறாங்களா இல்லையா? சுன்னத்துல் ஜமாத்னா யாரு? அவங்கள்ட்ட சுன்னத்தும் கிடையாது, ஜமாத்தும் கிடையாது. ஏன்னா சுன்னத்தையும் பின்பற்றல, குர்ஆனையும் பின்பற்றல, சஹாபாக்களையும் பின்பற்றல. நம்ம கிட்டையும் சில தவறுகள் இருக்கிறது. என்ன தவறுகள் இருக்கிறது? குர்ஆன் சுன்னான்னு பேசுறோம், ஆனால் குர்ஆன் சுன்னா எப்படி புரிந்து கொள்ளப்பட வேண்டுமோ அப்படி புரிந்து கொள்ளாத நிலையில் வாழக்கூடிய மக்கள் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிறாங்க. குர்ஆன் சுன்னாவை சஹாபாக்கள் புரிந்தது மாதிரி நாம புரியணும். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹுடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள், வஹீயினுடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள். அவர்கள் எவ்வாறு இந்த குர்ஆனையும் சுன்னாவையும் அணுகினார்களோ, எப்படி புரிந்து கொண்டார்களோ அப்படி புரிந்து கொண்டவர்கள் தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ. அவர்களைத்தான் சலஃபு சாலிஹ் என்றும் சொல்கிறார்கள். அவர்களுக்கு இன்னொரு பேர் இருக்கிறது, சலஃப், அஸ்ஸலஃபு சாலிஹூன் என்ற பெயரும் இருக்கிறது. அவர்கள் தான் சொர்க்கத்திற்கு செல்வார்கள். அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ தான் சொர்க்கத்திற்கு செல்லும், சலஃபு சாலிஹீன்கள் தான் சொர்க்கத்திற்கு செல்வார்கள். குர்ஆனையும் சுன்னாவையும் சஹாபாக்கள் புரிந்து கொண்டது மாதிரி புரிந்து கொண்டு செயல்படுகிறார்களே அவர்கள் தான் சொர்க்கத்திற்கு செல்வார்கள். வெறுமன குர்ஆன் குர்ஆன் சுன்னான்னு பேசுறாங்க இல்லையா, அவர்களோ அல்லது அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ என்று சொல்லிக் கொண்டு பெயரளவில் வைத்துக் கொண்டதற்கு மாற்றமாக செயல்படுகிறார்கள், அவர்களும் சொர்க்கத்துக்கு போக முடியாது, எல்லாம் நரகத்துக்கு போவாங்க. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, இந்த கான்செப்டை புரியாத காரணத்தினால தான் இஸ்லாமிய மார்க்கம் பல குழுக்களாக பல இசங்களாக பிரிந்து போனது. இன்னைக்கு பார்க்குறோம், ஷியா இசம் இருக்கிறது இல்லையா, ஷியாக்கள் இருக்கிறாங்க. எங்கே இருக்கிறாங்க? நம்ம பகுதியில் வேணா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஷியாசத்தினுடைய கொள்கை இருக்கிறது. சென்னையில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. அங்கே ஷியாயிசத்தை கொள்கையாக கொண்டவர்கள் இருக்கிறார்கள். ஷியாயிசத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடிய பள்ளிவாசலை இயங்கிக் கொண்டிருக்கிறது. சென்னையில் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் அதுக்குன்னே ஒரு பள்ளிவாசல் இருக்கு. அது மாதிரி வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா, மத்திய கிழக்கு நாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஷியாக்கள் இருக்கிறார்கள், எல்லா நாடுகளிலும் இருக்கிறார்கள். கல்ஃப் கண்ட்ரீஸ்ல பறந்து விரிந்து கிடக்கிறார்கள். சவுதி உள்பட எல்லா நாடுகளிலும் ஷியாக்கள் இருக்கிறார்கள். ஷியாக்களுடைய ஆதிக்கம் இருக்கிறது, அவருடைய தொந்தரவு இருக்கிறது, அவருடைய ஃபித்னாக்கள் இருக்கிறது.
இஸ்லாத்தினுடைய மிக பயங்கரமான எதிரிகள் ஷியாக்கள், சாதாரணப்பட்ட ஆட்கள் கிடையாது. நான் சொன்னேன் இல்லையா, அஹ்லு சுன்னா வல் ஜமா, இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமா அடிப்படையில் பயணித்தவர்களை கொலை செய்தவர்கள், கொன்று குவித்த கொன்று குவித்தவர்கள். வரலாறை பார்த்தால் நமக்கு தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். ஈரான் ஷியாயிசத்தை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு நாடு. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சமீபத்தில் ஒரு போர் நடைபெற்றது, அப்படிதானே? இப்ப இஸ்ரேலை வந்து ஈரான் அடித்தது. முதல்ல வந்து இஸ்ரேல் ஈரான் மீது குண்டு போட்டது, பிறகு பழிதீர்க்கும் விதமாக ஈரான் பதிலடி கொடுத்தது. இஸ்ரேல் அடிக்கப்பட வேண்டிய ஒரு நாடுதான், பழிதீர்க்கப்பட வேண்டிய ஒரு நாடுதான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏனென்றால் காசா மக்களை, அப்பாவி மக்களை கொன்று குவித்தார்கள், குழந்தைகளை கொன்றார்கள், பெண்களை கொன்றார்கள், சிறுவர்களை கொன்றார்கள், வயதானவர்களை கொன்றார்கள். அதாவது சிவிலைசேஷன், மக்கள் நடமாட்டம் மிகுந்த ஏரியாவை குறிவைத்து தாக்கினார்கள், மருத்துவமனைகளை தாக்கினார்கள், பள்ளிக்கூடங்களை தாக்கினார்கள். அதனால இஸ்ரேல் என்பது கண்டிப்பா பழிதீர்க்கப்பட வேண்டிய ஒரு நாடுதான், அடித்து நொறுக்கப்பட வேண்டிய ஒரு நாடு அப்படிங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. அதற்காக ஈரானை நம்முடைய சமுதாய மக்களை புகழ்ந்து தள்ள ஆரம்பித்து விட்டார்கள். ஈரானை தலைக்கு மேல தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். ஈரான் அவர்களை அடித்தது சரியா இல்லையா என்பது இரண்டாவது விஷயம். இஸ்ரேலை பொறுத்தவரை இஸ்ரேல் வந்து அடிக்கப்பட வேண்டிய நாடு, பழிதீர்க்கப்பட வேண்டிய நாடு, அவர்கள் அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள், அதனால் அடக்குமுறை செய்யப்பட வேண்டிய நாடு அப்படிங்கிற மாற்றுக்கிறது கிடையாது. அதற்காக ஈரானை தலையில வச்சு கொண்டாட முடியுமா? ஈரான் தலையில் வைத்து கொண்டாடக்கூடிய அளவிற்கு உயர்ந்த நாடா? ஈரான் நாட்டினுடைய தலைவர் கொண்டாடப்படுகிறார். கொண்டாடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் தான். கொள்கைவாதிகள், கொள்கை சிங்கங்கள் சொல்லி பேசுறோமா இல்லையா? நம்ம மக்கள் தான் ஈரானை தலையில தூக்கி தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க நம்ம மக்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? கொள்கை தெளிவு இல்லை. ஈரான் நாட்டினுடைய தலைவர் கொமேனி எந்த கொள்கையில் இருக்கிறார்? ஈரான் நாட்டு அரசாங்கத்தினுடைய கொள்கை எந்த கொள்கை? அவங்க ஷியாயிசத்தில் இருக்கிறாங்க. ஷியாயிசம் என்பது என்னது? ஷியாயிசத்தினுடைய அடிப்படை என்ன? அவர்கள் எப்படி நம்மிடமிருந்து வேறுபடுகிறார்கள்? அவர்களை முஸ்லிம்கள் என்று சொல்ல முடியுமா? அப்படிப்பட்ட சூழலில் அவர்களை தூக்கி கொண்டாடக்கூடிய, அவர்களை புகழக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோமா இல்லையா? எதனால இந்த வித்தியாசமான, இந்த அபத்தமான ஒரு பார்வை வந்தது அப்படின்னா, கொள்கை தெளிவு நம்முடைய மக்கள்கிட்ட இல்லாமல் இருந்துட்டு இருக்குது. நம்ம மக்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க? குர்ஆன் சுன்னா அப்படிங்கிறத யாரெல்லாம் பயன்படுத்துறாங்க அவங்கெல்லாம் கொள்கைவாதிகள். யாரெல்லாம் தாடி வச்சிருக்கிறாங்களோ, யாரெல்லாம் ஜிப்பா போட்டிருக்கிறாங்களோ, யாரெல்லாம் தலைப்பாய் அணிஞ்சிருக்காங்க அவங்கெல்லாம் கொள்கைவாதிகள் அப்படிங்கிற ஒரு தவறான நம்பிக்கை நம்முடைய சமுதாய மக்கள்கிட்ட இருந்து கொண்டிருக்கிறது. அது தப்பான நம்பிக்கை. அது அது மாற்றி திருத்தம் செய்யப்பட வேண்டிய ஒரு நம்பிக்கை. அது ஒவ்வொரு நாடும் எப்படிப்பட்ட ஒரு நாடு, அந்த நாட்டினுடைய கொள்கை என்ன, அதை பற்றிய அரசியல் தெளிவோ அதை பற்றிய கொள்கை தெளிவோ நம்மிடத்தில் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த தெளிவு கண்டிப்பா நமக்கு வேண்டும். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இப்ப ஈரான் நாடு வந்து இஸ்ரேல் அடித்திருக்கிறது, அதனால ஈரான் ஹீரோவாயிட்டு, ஈரான் ஈரான் நாடு ஹீரோவாக பார்க்கப்படுகிறது, கொண்டாடுகிறார்கள். கொண்டாடுகிற பொழுது ஈரான் நாட்டினுடைய எல்லா விதமான கொள்கைகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆபத்தான நிலை உருவாகும். அவங்களுடைய எல்லா காரியங்களையும் எல்லா செயல்களையும் சரி காணக்கூடிய ஒரு நிலைமை உண்டாகும். அவங்க தொழக்கூடிய தொழுகை முறையை பார்த்துருக்கிறீங்களா நீங்க? உங்களுடைய ஈமான் எப்படிப்பட்ட, இறை நம்பிக்கை எப்படிப்பட்டது? யாரை தலையில் வைத்து கொண்டாடுகிறார்கள்? யாரை யாருக்கு சமமாக பார்க்கிறார்கள்? அலியை அலியை இறைவனுக்கு சமமாக பார்க்கிறார்கள், அல்லாஹ்வுக்கு சமமாக பார்க்கிறார்கள். சொல்ல போறா முஷ்ரிக், ஷிர்கு செய்கிறாங்க, ஷிர்கு வைக்கக்கூடியவர்கள், தர்கா வழிபாடு செய்யக்கூடியவர்களை முஷ்ரிக் என்று சொன்னால் இவர்களை முஷ்ரிக் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்கள் அலியை கடவுளுடைய ஸ்தானத்தில் வைத்து பார்க்கிறார்கள், இறைவனுக்கு அந்த இறைவனுக்குரிய அந்தஸ்தை கொடுத்து இறைவனுடைய இடத்தில் வைத்து பார்க்கிறார். இப்படிப்பட்டவர்கள் தான் ஷியாயிசத்தை கொள்கையை கொண்டவர்கள். நான் எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த ஆபத்தை, இந்த வித்தியாசத்தை நான் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இல்லையா, நானும் இது வந்து விரிவாக பேசப்பட வேண்டிய ஒரு தலைப்பு, ஒரு ஜும்மா உரையில பேசக்கூடிய ஒரு விஷயம் அல்ல இது. இது ஒரு தர்பியா, ஒன் டே ப்ரோக்ராம் வச்சு ஒரு கொள்கை தெளிவை மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அளவிற்கு இது கடல் போன்ற விஷயங்களை கொண்டது, ரொம்ப நுணுக்கமான ஆழமான விஷயங்களை கொண்டது. நான் அதை வந்து ஒரு தொட்டு வச்சிருக்கிறேன், அவ்வளவுதான். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இல்லையா, நானும் என்னுடைய சஹாபாக்கள் எந்த கொள்கையில் இருக்கிறோமோ அந்த கொள்கையில் இருக்கக்கூடியவர்கள் தான் யாரு, சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய கூட்டம் சொன்னாங்க இல்லையா. ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லியிருந்திருக்கலாம், குர்ஆனையும் சுன்னாவையும் யார் பின்பற்றுகிறார்கள் அவர்கள் தான் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய கூட்டம் அப்படின்னு சொன்னாங்களா? அப்படி சொல்லல. இன்னொரு இடத்துல எப்படி சொல்றாங்க, அலைக்கும் பி சுன்னத்தி வ சுன்னத்தில் குலஃபா ராஷிதீன் அப்படின்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, என் சுன்னத்தை பின்பற்றுங்கள், மேலும் எனக்கு பின்னாலே வரக்கூடிய இஸ்லாமிய ஆட்சி தலைவர்கள் குலஃபா ராஷித் என்று சொல்லப்படக்கூடிய அபூபக்கர், உஸ்மான், அலி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, உமர், இவர்களை போன்ற நல்ல ஆட்சி தலைவர்கள் இருக்கிற இவங்களுடைய சுன்னாவை பின்பற்றுங்கள் அப்படின்றாங்க. என்னுடைய சுன்னாவை பின்பற்றுங்கள், இந்த குலஃபா ராஷிதீனுடைய சுன்னாவை பின்பற்றுங்கள் அப்படின்றாங்க. ஏன் ரெண்டு பேருடைய சுன்னா வேற வேறையா? ரெண்டு பேருடைய ரசூலுல்லாஹ் காட்டி தந்த சுன்னா வேற, குலஃபா ராஷிதீனுடைய சுன்னா வேற. ஏன் இப்படி சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? ஏன் சுன்னாவை பின்பற்றுங்க, அவங்களுடைய சுன்னாவை பின்பற்றுங்கள் சொல்லி அந்த இடத்துல ஏன் சஹாபாக்களை முன்னிலைப்படுத்துகிறார்கள்? ஏன் சஹாபாக்களுடைய பேரை குறிப்பிட்டு பேச வேண்டும் என்றால், என்னுடைய சுன்னாவை சஹாபாக்கள் புரிந்த அடிப்படையில் நீங்கள் புரிய வேண்டும் அப்படின்றாங்க. நீங்க பின்பற்றுறது என்னுடைய சுன்னாவாக இருந்தாலும் கூட, சுன்னா சுன்னா என்று பேசுவதாக இருந்தாலும் கூட, அந்த சுன்னா சஹாபாக்கள் புரிந்த சுன்னாவாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இருக்கணும். அப்படி புரியாத காரணத்தினால தான் இன்றைக்கு பல குழுக்களாக பல இசங்களாக இஸ்லாமிய சமுதாயம் சிதறி கிடக்கிறது. இங்க பார்த்தீங்கன்னா அஹ்லு சுன்னா வல் ஜமா, கொஞ்சம் தள்ளி போய் பார்த்தீங்கன்னா வடநாட்டில் பார்த்தீங்கன்னா சூஃபிசம் அப்படிங்கிற பேர்ல ஒரு குழு இருக்கிறது, ஒரு கூட்டம் இருக்கிறது. அங்க மத்திய கிழக்கு நாடுகளில் பார்த்தீங்கன்னா ஹவாரிஜ், ராஃபிலா, முஅ்தஸிலா, ஷியா என்று பல குரூப்புகள் இருக்கிறது. இவர்கள் எல்லாம் இஸ்லாத்தின் பெயரால் இயங்கக்கூடிய, இஸ்லாமிய சமுதாயத்திற்குள்ள இயங்கக்கூடிய இஸ்லாம் அல்லாதவர்கள். அது எத்தனை பேருக்கு தெரியும்? ஹவாரிஜிகளை பற்றி தெரியுமா? ராஃபிலாக்களை பற்றி தெரியுமா? முஅ்தஸிலாக்களை பற்றி தெரியுமா? ஷியாக்களை பற்றி நமக்கு தெரியுமா? சூஃபிகளை பற்றி நமக்கு தெரியுமா? எல்லா முஸ்லீம்கள் தான் அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருக்கிறோம். எல்லாட்டையும் தாடி இருக்கு, தலப்பா இருக்கு, அவங்க ஜுப்பா அணிஞ்சிருக்கிறாங்க, இஸ்லாமிய ஆடையில காணப்படுறாங்க. இஸ்லாமிய ஆடைகள் ஒரு ஆடை நம்ம உருவகம் கொடுத்து வச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த ஆடையில காணப்படுறாங்க. எல்லாம் ஒண்ணுதான் நம்பிட்டு இருக்கிறோம். கிடையாது. ரசூலுல்லாஹ் தான் தெளிவா சொன்னாங்க. எவ்வளவு அழகான ஒரு விளக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த விளக்கத்தை வைத்து இந்த ஒரு இந்த ஒரு இந்த ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அலைக்கும் பி சுன்னத்தி சுன்னத்துல் குலஃபா ராஷிதீன் மா அனா அலைஹி வ அஸ்ஹாபி, இதை வச்சு மணிக்கணக்கில் விளக்கம் கூடிய விளக்கம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு ரசூலுல்லாஹ் ரொம்ப ரத்தின சுருக்கமாக அதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ரத்தின சுருக்கமாக மணிக்கணக்கில் அதை வைத்து விளக்கம் சொல்லக்கூடிய அளவிற்கு ரத்தின சுருக்கமாக பேசியிருக்கிறார். அவ்வளவு அர்த்தங்களை கொண்டிருக்கக்கூடிய வாசகம் தான் அந்த வாசகம் அப்படிங்கிறது. அதை புரியலை இவங்கெல்லாம். அதனால தான் எல்லாம் இப்படி தனித்தனியாக பிரிஞ்சு போனாங்க. எல்லாரும் யாரை கேட்டீங்கனாலும் ஹவாரிஜை பாருங்க, குர்ஆன் சொன்னா தான் பேசுவான். மூத்தசிலாக்களை பாருங்க, குர்ஆன் சொன்னா தான் பேசுவான். ஷியாக்களை பாருங்க, குர்ஆன் சொன்னா தான் பேசுவான். மறுமை நம்பிக்கை, இறை துரும்பு நம்பிக்கை, அல்லாஹ் மேல நம்பிக்கை எல்லாம் கரெக்டு தான். ஆனா எங்க வித்தியாசப்படுறாங்க? எங்க வித்தியாசப்படுறாங்க? சஹாபாக்கள் அந்த குர்ஆனையும் சுன்னாவையும் எப்படி புரிந்து கொண்டார்களோ அப்படி புரிந்து கொள்ளாதனுடைய விளைவு பல குழுக்களா பல கூட்டங்களா பிரிந்து போனார்கள், நரகவாதிகளாக மாறி போனார்கள். ஏன்னா ரசூலுல்லாஹ் அப்படித்தான் சொல்லியிருக்கிறாங்க, நானும் என்னுடைய சஹாபாக்களும் எந்த கொள்கையில் இருக்கிறோமோ அந்த கொள்கையில் இருக்கக்கூடியவர்கள் தான் சொர்க்கத்திற்கு செல்வார்கள், மற்ற எல்லா நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாம் அனைவரும் இந்த அடிப்படையில் ஒன்றுபடணும். எந்த அடிப்படையில்? கொள்கை அடிப்படையில் ஒன்றுபட வேண்டும். கொள்கை அடிப்படையில் எந்த அடிப்படையில்? எல்லாரும் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றணும் அப்படின்னு சொன்ன அதோட போதாது. குர்ஆன் சுன்னாவையும் சஹாபாக்கள் எப்படி புரிந்தார்களோ, இந்த ஜும்மானுடைய சாராம்சம் அதுதான். குர்ஆன் சுன்னாவை, கிதாப் சுன்னாவை சஹாபா பெருமக்கள் எப்படி புரிந்தார்களோ, அதை எப்படி விளங்கி செயல்படுத்தினார்களோ, அது எப்படி விளங்கி நமக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ, அந்த அடிப்படையில் நாம் இயங்க வேண்டும், செயல்பட வேண்டும். அதுதான் உண்மையான அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ. அவர்கள் தான் சலஃப்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் மட்டும்தான் சொர்க்கத்திற்கு செல்வார்கள், வேறு யாருமே சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. எனவே இஸ்லாமின் பெயராலேயே, இஸ்லாமிய வட்டத்திற்குள்ளேயே, இஸ்லாமிய சமுதாயத்திற்கு மத்தியிலேயே இயங்கக்கூடிய பல புதிய புதிய வழிகட்ட கூட்டங்கள் இருக்கின்றன என்பதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு நமக்கு தேவை என்பதற்காகத்தான் இந்த ஒரு சின்ன ஒரு ஒரு சிறிய குறுகிய நேரத்தில் இந்த ஒரு தலைப்பு எடுத்து நான் பேச வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. இந்த ஒரு விழிப்புணர்வு நமக்கு கண்டிப்பாக தேவை. இந்த விழிப்புணர்வோடு நம்முடைய கொள்கையை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய கொள்கையை பாதுகாத்துக் கொள்வதன் மூலமாக சொர்க்கத்திற்கு செல்வதற்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு நல்ல வாய்ப்பினை வல்ல அல்லாஹ் அனைவருக்கும் வழங்கி கொள்வானாக. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனுபக்கும் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா.